Hi friends, welcome to our channel. Friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நாளையோட nifty மூமெண்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசியாக நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டி ஒரு லைக் போடுங்க. அதே நேரத்தில் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து market holiday due to Christmas. அதான் நாளைக்கு வந்து மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நேற்று என்ன மூவ்மெண்ட் நடந்திருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேற்றோட மூவ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நேற்றோட லோ பார்த்தீங்கன்னா 26,123 வரைக்கும் கீழே இறங்குச்சு. அதே நேரத்தில் ஹை பார்த்தீங்கன்னா 26,236 வரைக்கும் போயிட்டு கடைசியாக முடியும் போது பார்த்தீங்கன்னா 26,000 இந்த ரேஞ்சில் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ரெசிஸ்டன்ட் ஒன்று என்ன சப்போர்ட் ஒன்று கொடுத்தோமோ அந்த லெவலுக்குள்ளே தான் மார்க்கெட் ஃபுல்லாக நேற்று ட்ரேட் ஆயிடுச்சு. ஸோ புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது நான் என்ன ரெசிஸ்டன்ட் என்ன சப்போர்ட் கொடுத்துருந்தேன்ட்டு. ஆக்சுவலாக நான் கொடுத்துருந்த ரெசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா 26,240 வந்து நான் கொடுத்துருந்த, சாரி 240 வந்து நான் கொடுத்துருந்த ரெசிஸ்டண்ட்டு. சப்போர்ட்டுன்னு நான் கொடுத்தது பார்த்தீங்கன்னா 26,100ன்னு கொடுத்துருந்தேன். பட் மார்க்கெட்டோட ஹை பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா 26,236 வரைக்கும் போச்சு. சப்போர்ட் நம்ம கொடுத்தது 26,100 கொடுத்தோம், 123 வரைக்கும் கீழே இறங்குச்சு. ஸோ நான் நேற்றும் சொன்னேன், அதாவது நேற்று முந்தா நேற்று வீடியோலையும் சொன்னேன், வெயிட் பண்ணுங்கள், எக்ஸாக்டான சப்போர்ட் எக்ஸாக்டான ரெசிஸ்டன்ட் வரும்போது அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ட்ரேட் எடுங்கன்னு சொல்லியிருந்தேன். நேற்று நல்லா கிளியராக பண்ணியிருந்தீங்கன்னா மார்க்கெட் வந்து நேற்று ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகி கிளியர் கட்டாக அந்த 26,230 ரேஞ்சிலே எனக்கு தெரிஞ்சு ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டு இருந்தது. ஸோ இண்டெக்ஸில் ட்ரேட் பண்ணவங்க கண்டிப்பாக இதை வாட்ச் பண்ணியிருப்பீங்க. அந்த ஹை போயிட்டு அந்த இடத்துலையே ரொம்ப நேரம் இருந்தது. ஸோ நீங்கள் அதனால தான் நான் அந்த 26,240ன்ற லெவலை வந்து பிரேக் ஆகிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கேருந்து மார்க்கெட் இறங்குனது தான் கிட்டத்தட்ட நேற்றோட லோவான 26,123ன்ற லெவல் வரைக்கும் மார்க்கெட் இறங்கிருச்சு. அதான் அப்புறம் திருப்பியும் சொல்கிறேன், எக்ஸாக்டான ரெசிஸ்டன்ட் எக்ஸாக்டான சப்போர்ட்டில் எக்ஸாக்டாக நீங்கள் வந்து என்ட்ரி கொடுத்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ப்ராஃபிட்டபுள் ட்ரேடு பார்த்துருக்கலாம். ஸோ அப்படி பார்க்கும் பட்சத்தில் நீங்கள் 240ன்ற லெவலை வந்து மார்க்கெட், அதாவது அந்த 230 அந்த 230லே எடுக்க வேணாம். அதுக்கப்புறம் அந்த கேண்டில் ஃபார்மேஷன் வந்து பாருங்கள், அப்போ நீங்கள் எடுத்திருந்தா 240 ரெசிஸ்டன்ட் வந்து எடுத்திருந்தா கூட உங்களோட ஸ்டாப் லாஸும் கம்மியாக தான் இருந்திருக்கும் நீங்கள் அந்த டைமில். ஸோ அப்படி பார்க்கும் பட்சத்தில் நேற்று வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுள் ட்ரேட் வந்து பார்த்துருந்துருக்கலாம். ஸோ நேற்று முடிஞ்சது முடிஞ்சது, நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ nifty யை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்ச் பவுண்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது nifty பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த வீக் ஃபுல்லாக இந்த ஏரியாவில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதாவது மேக்ஸிமம் நம்ம சொன்ன 26,240 கீழே இறங்குனா அந்த 26,100 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட் சுற்றிட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்கும் பட்சத்தில் ரெண்டு இடத்துலையும் நம்மளுக்கு வந்து nifty வந்து மேலே பிரேக் அவுட்டும் கொடுக்கல, கீழே பிரேக் டவுனும் கொடுக்கவே இல்லை. ஸோ அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுனால நாளைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெசிஸ்டன்ட் பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த ஒரு சேஞ்சும் பண்ண வேண்டியது இல்லை.
அதாவது 26,240ன்ற லெவலே பார்த்திங்கன்னா நாளைக்கும் நம்மளுக்கு ரெசிஸ்டண்ட் ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் ஆகும் பட்சத்தில் நம்மளுக்கு ஏர்லியராக நான் சொன்ன ரெண்டாவது ரெசிஸ்டன்ட், ஏன்னா 240யே பிரேக் ஆகாதனால நம்ம வந்து ரெசிஸ்டன்ட் 2வையும் நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியது இல்லை. ஸோ அடுத்த ரெசிஸ்டன்ட் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 26,320ன்ற லெவல் வரைக்கும் மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நாளைக்கு டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 26/12/25, ஓகேங்களா? ஸோ நாளைக்கான ரெசிஸ்டன்ட் நம்ம பார்க்கும்போது ரெசிஸ்டன்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா 26,240ல் ஆக்ட் ஆகும். அதே நேரத்தில் இதை பிரேக் போட்டு கொடுத்ததுன்னா 26,320, 320 ப்ளஸ்ன்ற லெவல் வரைக்கும் ஒரு அப்சைடுக்கான. ஸோ திரும்பி சொல்கிறேன், சில பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த 26,240யை பிரேக் பண்ண அடுத்த செகண்டே போய் பைக்கு போய்ட்றாங்க. ஸோ அதுதான் நிறைய பேர் பண்ணுற தப்பு. ஏன்னா 26,240யை பிரேக் ஆகி 250 வரைக்கும் போயிட்டு சர்றன்னு இறங்கிடும். ஸோ அந்த இடத்துல பிரேக் அவுட் கொடுத்தோம் நேற்று, நல்லா அதுக்கான எக்ஸாம்பிள் தான் நேற்று அந்த 240 இந்த இருக்கு பாருங்கள். அந்த ஏரியாவுக்கு அப்புறம் அடுத்த கேண்டில் ஃபார்மேஷன் வருது. இந்த இடம் ஃபார்மேஷன் வந்து அங்கேருந்து ஸ்லாண்டிங்காக மார்க்கெட் கீழே டவுன் சைட் போகுது. ஸோ இதுதான் நம்ம கொடுத்திருந்த ரெசிஸ்டண்ட்டாக பிரேக் ஆகாமல் அங்கேருந்து இறங்கும் பட்சத்தில் நீங்கள் 240 ரெசிஸ்டண்ட்டாக பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேட் பார்த்துக்கலாம். ஸோ நாளைக்கான ரெசிஸ்டன்ட் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம சேஞ்ச் பண்ண வேண்டியதே இல்லை. உங்களுக்கே தெரியும், கடைசி 2 நாளாக நான் ஒரே சப்போர்ட் ஒரே ரெசிஸ்டன்ட் தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா 26,100 to 110 இந்த ரேஞ்ச் வந்து நம்மளுக்கு, ஏன்னா இந்த லெவலில் 2 நாளாக பிரேக் ஆகலை. So let we keep it as 26,110 வந்து நாளைக்கு வந்து சப்போர்ட் ஒன்றா நம்ம வச்சுக்கலாம், ஓகேங்களா? இந்த ஏரியா 110 வந்து சப்போர்ட்டாக வச்சுக்கலாம். ஸோ அப்போ 2 பார்த்தீங்கன்னா 26,050. ஏன்னா இதே வந்து பிரேக் ஆகாதனால நம்ம சப்போர்ட்டை ரொம்ப தள்ள வேண்டாம், கொஞ்சம் முன்னாடியே நம்ம வந்து அதை வச்சுக்கலாம். அப்படி பார்க்கும் பட்சத்தில் நாளைய மார்க்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டு நம்ம பார்த்தா சப்போர்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா 26,000 சாரி 110 ஆக்ட் ஆகும். இன்கேஸ் இதை பிரேக் டவுன் ஆச்சுன்னா 26,015ன்ற லெவல் வரைக்கும் ஒரு டவுன் சைடுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் நாளைக்கு பார்க்க வேண்டிய முக்கியமான லெவல் பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் 26,240ன்ற லெவல் முக்கியமாக இருக்கும். அதே நேரத்தில் சப்போர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் 26,110 வந்து உங்களுக்கு குரூஷியலாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு லெவலை மெயினாக பார்த்து அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ட்ரேடிங்கை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.